T N P S C தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இந்த வீடியோல நாம பார்க்க போற டாபிக் வந்து புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள், அதாவது புகழ்பெற்ற நூல்கள், புகழ்பெற்ற நூலாசிரியர்கள். இந்த டாபிக் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம புக்ல இருக்கக்கூடிய அந்த புக் பேக்ல வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து பார்த்தாச்சு. அதே போல பொருத்துதல், அதாவது சொல்லும் பொருளும் வந்து பார்த்தாச்சு. இந்த டாபிக்ல கடைசியா நம்ம பார்க்க போறது புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள். இதை வந்து ரொம்பவே நமக்கு ஃபேமஸான நூல்களையும் அந்த நூல்களை எழுதின ஆசிரியர்கள் பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ரொம்பவே முக்கியமான, அதாவது இப்போ ஒரு ஆசிரியர் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு இருபது முப்பது நூல்கள் எழுதியிருக்கலாம். ஆனா அந்த நூல்கள்ல எந்த நூல் புகழ் பெற்றதோ அந்த நூலை மட்டும் தான் நம்ம இதுல பார்க்க போறோம். ஸோ என்னடா அது நிறைய இருக்குமே, ஆனா இவங்க கம்மியா தான் போட்டிருக்காங்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க, சரிங்களா? புகழ்பெற்ற நூல்களை மட்டும் தான் இதுல பார்க்க போறோம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து வரிசையா என்னென்ன நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் அப்படின்னு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோட் பண்றவங்களும் நோட் பண்ணிக்கலாம். திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், ஒல்வில் ஒடுக்கம், தொண்டமண்டல சதகம், சின்மய தீபிகை, இதெல்லாமே இயற்றியது யாருன்னா வள்ளலார் ராமலிங்க அடிகளார். அவருடைய நூல்கள் தான் இந்த நூல்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அடுத்தது மாறன் அகப்பொருள், மாறன் அலங்காரம், இந்த இரண்டு நூல்கள் எழுதியவர் திருக்குருகை பெருமாள் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, சிதம்பர பாட்டியல், திருவிளையாடற் புராணம், மதுரை பதிற்று பத்தந்தாதி, இந்த நூல்களை எழுதினவர் வந்து பரஞ்சோதி முனிவர். அடுத்தது இலக்கண விளக்க பாட்டியல் வைத்தியநாத தேசிகர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு. இலக்கண விளக்க பாட்டியல் வைத்தியநாத தேசிகர். அடுத்தது மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், மீனாட்சியம்மை புறம், இரட்டை மணிமாலை, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், காசி கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பர முன்மை கோவை, சிதம்பர செய்யுட்கோவை, இது எல்லாமே இயற்றியவர் வந்து குமர குருபரர். குமர குருபரருடைய நூல்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமான நூல்கள். ஸோ இதை அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கந்த புராணம், கச்சியப்ப சிவாச்சாரியார். அடுத்தது திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் வந்து பகலிக்கூத்தர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு. சேக்கிழார் பிள்ளை தமிழ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவங்க வந்து எழுதியிருக்காங்க. இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளை தமிழ் தக்கையாபரணி மூவருலா, இதை எழுதினவர் வந்து ஒட்டக்கூத்தர். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளை தமிழ், தக்கையாபரணி மூவருலா, இதெல்லாமே ஒட்டக்கூத்தர் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது கலிங்கத்து பரணி, இசை ஆயிரம், உலா, மடல், இதெல்லாமே எழுதினவர் வந்து ஜெயம் கொண்டார். கலிங்கத்து பரணி, இசையாயிரம், உலா, மடல் ஜெயம் கொண்டார் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள் காரைக்கால் அம்மையார் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது திருக்குற்றாலநாதர் உலா, திருக்குற்றால குறவஞ்சி, இதை எழுதினது வந்து திரிகூட ராசப்ப கவிராயர், ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்தது அழகர் கிள்ளை விடு தூது, தென்றல் விடு தூது, இதெல்லாமே எழுதுனது பலப்பட்டை சொக்கநாத புலவர்.
அடுத்தது திருவரங்க கலம்பகம், திருவேங்கட தந்தாதி, அஷ்ட பிரபந்தம் இது எல்லாத்தையும் எழுதினவங்க வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது நாரை விடு தூது சத்திமுத்த புலவர் அப்படிங்கிறவங்க இந்த நூலை வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது காந்தியம்மை பிள்ளை தமிழ், காந்தியம்மை அந்தாதி இந்த இரண்டு நூல்களை அழகிய சொக்கநாதர் வந்து எழுதியிருக்காங்க. திருக்கோவையார் மாணிக்க வாசகர் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது தஞ்சை வாணன் கோவை வந்து பொய்யா மொழி புலவர் வந்து இயற்றியிருக்காங்க. முக்கூடற் பள்ளு வந்து என்னாயினா புலவரா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துலதான் சொல்லியிருப்பாங்க முக்கூடற் பள்ளுக்கு. அடுத்தது ராம நாடக கீர்த்தனை வந்து அருணாச்சல கவிராயர் வந்து எழுதியிருக்காங்க. மனோன்மணியம் வந்து பே சுந்தரம் பிள்ளை அவர் வந்து எழுதியிருக்காரு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் வந்து கால்டுவெல் வந்து எழுதியிருக்காங்க. பெண் மதி மாலை, சர்வ சமய கீர்த்தனைகள், பிரதாப முதலியார் சரித்திரம், நீதிநூல் திரட்டு, சுகுண சுந்தரி சரித்திரம் இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது. யார் எழுதியிருக்காங்கன்னா மாயூரம் வேதநாயக பிள்ளை வந்து எழுதியிருக்காங்க. மாயூரம் வேதநாயக பிள்ளை. அடுத்தது ரூபாவதி, கலாவதி, மான விஜயம், நாடகவியல் இது எல்லாத்தையும் எழுதினவர் வந்து பரிதிமாற் கலைஞர். ரூபாவதி, கலாவதி, மான விஜயம், நாடகவியல் பரிதிமாற் கலைஞர் வந்து எழுதியிருக்காங்க. இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அடுத்தது வள்ளி திருமணம், கோவலன் சரித்திரம், சதி சுலோச்சனா, லவகுசா, பக்த பிரகலாதா, நல்லதாங்கல், வீர அபிமன்யு, பவளக்கொடி இது எல்லாத்தையுமே சங்கரதாச சுவாமிகள் வந்து எழுதி. அடுத்தது மனோகரா, யயாதி, சிறுத்தொண்டன், கர்ணன், சபாபதி, பொன்விலங்கு இதெல்லாமே பம்மல் சம்பந்தனார் வந்து எழுதியிருக்காங்க. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், காஞ்சனை, பொன்னகரம், அகல்யை, சாப விமோச்சனம் புதுமை பித்தன் வந்து எழுதியிருக்காங்க. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம், புதியதும் பழையதும், கண்டதும் கேட்டதும், நினைவு மஞ்சரி, என் சரிதம் உவே சாமிநாத ஐயர் வந்து இந்த நூல்களெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. கருணாமிர்த சாகரம் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் வந்து கருணாமிர்த சாகரம் அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருக்காங்க. பெத்தலகேம் குறவஞ்சி வந்து வேதநாயக சாஸ்திரி வந்து எழுதியிருக்காங்க. நாக நாட்டரசி, கோகிலாம்பாள் கடிதங்கள், மறைமலையடிகள் வந்து இந்த நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. மோகமுள், அன்பே ஆரமுதே, அம்மா வந்தாச்சி, மரப்பசு, நலபாகம் இதை வந்து தி ஜானகிராமன் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான். ராவண காவியம், தீரன் சின்னமலை, சுரமஞ்சரி, நெருஞ்சி பழம் இந்த நூல்கள்லாம் எழுதினவர் யாருன்னா புலவர் குழந்தை அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. முக்கியமா எப்படி இந்த புகழ்பெற்ற நூல்கள்லாம் கேட்கறாங்கன்னா நமக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பாங்க, அது போல தமிழக அரசு விருது பெற்றிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்க நூல்கள் இருக்கு இல்லையா? சோ அந்த நூல்கள்ல இருந்தா நமக்கு வந்து புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் வந்து கேட்கறாங்க. இதுல நம்ம புக்கு, அதாவது நம்ம ஸ்கூல் புக் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ இது இல்லாம இவங்களுடைய சில நூல்களையும் வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. முக்கியமா இந்த சாகித்ய அகாடமி நூல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், புதிய வார்ப்புகள், ஒரு பிடி சோறு, பாரிசுக்கு போ, குரு பீடம், சினிமாவுக்கு போன சித்தாளு, யுகசாந்தி, புது செருப்பு கடிக்கும், அக்னி பிரவேசம், உன்னை போல் ஒருவன். இந்த நூல்களை வந்து எழுதினவர் யாருன்னா ஜெயகாந்தன் வந்து எழுதியிருக்காங்க. இவ்வளவுதானான்னு கேட்டா கிடையாது, இதை வந்து கொஞ்சம் ஃபேமஸான நூல்கள்லாம். அடுத்தது பொய்த்தீவு, ஒரு நாள், வாழ்ந்தவர் கெட்டால், கானா சுப்பிரமணியம் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், அலை ஓசை, கள்வனின் காதலி, தியாக பூமி, மகுடபதி, அமரதாரா, திருடன் மகன் திருடன். இதெல்லாமே எழுதினவங்க வந்து கல்கி. இவங்க எழுதின நூல் வந்து ரொம்ப முக்கியமான நூல்கள், இது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அகல் விளக்கு, பெற்ற மனம், கல்லோ காவியமோ, கரித்துண்டு, நெஞ்சில் ஒரு முள், தம்பிக்கு, தமிழ் இலக்கிய வரலாறு, கயமை, பாவை, வாடாமலர், செந்தாமரை, மண்குடிசை, குரட்டை ஒலி. இந்த நூல்களை இயற்றியவர் வந்து மு வரதராசனார். இவங்களோட நூல்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமான நூல்கள் தான். அந்த நூல்கள் மற்ற நூல்கள் இருக்கு இல்லையா, அதையும் ஒரு தடவை நீங்க வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது குறிஞ்சி மலர், சமுதாய வீதி, துளசி மாடம், பொன் விலங்கு, பாண்டிமாதேவி, மணிப்பல்லவம், வலம்புரி சங்கு. இந்த நூல்களை இயற்றியவர் வந்து நா பார்த்த சாரதி. அவங்களோட நூல்கள் முக்கியமான நூல்கள் இதெல்லாமே. அடுத்தது அண்ணாமலை, வீர எந்தாதி, சங்கரன் கோயில் திருப்பந்தாதி, கருவை மும்மணி கோவை. இந்த நூல்களை இயற்றியவர் வந்து அண்ணாமலை ரெட்டியார். அடுத்தது பாவை விளக்கு, சித்திரப்பாவை, எங்கே போகிறோம், வேங்கையின் மைந்தன், வெற்றி திருநகர், புதுவெள்ளம், பொன்மலர், பெண். இந்த நூல்களை எழுதினவர் வந்து அகிலன். அடுத்தது நெஞ்சின் அலைகள், மிஸ்டர் வேதாந்தம், கரிசல், புதிய தரிசனங்கள். இந்த நூல்களை எழுதியவர் வந்து பொன்னிலன். அடுத்தது பத்மாவதி சரித்திரம், விஜய மார்த்தாண்டம். இந்த ரெண்டு நூல்களை எழுதியவர் வந்து மாதவ ஐயர். அடுத்தது உதயச்சந்திரன், நந்திபுரத்து நாயகி, காஞ்சி சுந்தரி. இந்த நூல்களை எழுதினவர் வந்து விக்ரமன் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது தவப்பயன், புது உலகம், அன்பளிப்பு, சிரிக்கவில்லை, காலக்கண்டி, கு அழகிரிசாமி. அடுத்தது ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே, சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள், சுந்தர ராமசாமி. அதாவது பசுவையான்னு நமக்கு வந்து சிலபஸ்ல இருந்துச்சு இல்லையா, அவர் எழுதின நூல்கள் தான் இந்த நூல்கள் எல்லாமே. அடுத்தது குறிஞ்சித்தேன், வேருக்கு நீர், கரிப்பு மணிகள். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த குறிஞ்சித்தேன், வேருக்கு நீர், கரிப்பு மணிகள் வந்து ராஜம் கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது தலைமுறைகள், பள்ளி கொண்டபுரம். இது வந்து நீல பத்மநாபன் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது குருதி புனல், சுதந்திர பூமி, தந்திர பூமி, வேதபுரத்து வியாபாரிகள், இந்திரா பார்த்தசாரதி இவங்க வந்து எழுதியிருக்காங்க. புயலே ஒரு தோணி, கடலுக்கு அப்பால், பா சிங்காரம் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. நாளை மற்றும் ஒரு நாளே, குரத்தி முடுக்கு. இந்த நூலை வந்து எழுதினவர் வந்து ஜி நாகராஜன் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க.
நாய்கள் அப்படிங்கிற நூலை நகுலன் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. தேசபக்தன் கந்தன், முருகன் ஓர் உழவன், வேங்கடரமணி அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. பதினெட்டாவது அச்சக்கோடு, இருட்டிலிருந்து வெளிச்சம், கரைந்த நிழல்கள், நண்பனின் தந்தை, இது வந்து அசோகமித்ரன் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது சாயாவனம், தொலைந்து போனவர்கள், சா கந்தசாமி வந்து எழுதியிருக்காங்க. ரங்கோன் ராதா, பார்வதி பிஏ, நிலையும் நினைப்பும், ஏ தாழ்ந்த தமிழகமே, ஓர் இரவு, ஆரிய மாயை, வேலைக்காரி, தசவதாரம், நீதி தேவன், மயக்கம், செவ்வாழை அப்படிங்கிற இந்த நூல்களை இயற்றியவர் வந்து அறிஞர் அண்ணா. அண்ணாவோட நூல்களும் வந்து திரும்ப நீங்க அவங்க என்னென்ன நூல்கள்லாம் படிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. குரலோவியம், பராசக்தி, தொல்காப்பிய பூங்கா, பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ரத்தம் ஒரே நிறம், வெள்ளிக்கிழமை, சங்கத்தமிழ், ரோமாபுரி பாண்டியன், பூம்புகார், மந்திரகுமாரி இந்த நூல்களை எழுதியவர் வந்து கலைஞர் கருணாநிதி. அர்த்தமுள்ள இந்து மதம், கள்ளக்குடி மகா காவியம், ராஜதண்டனை, ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா, ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, இயேசு காவியம், சேரமான் காதலி, வனவாசம் மனவாசம் இந்த நூல்கள் எழுதினவர் வந்து யாரு? கண்ணதாசன். கண்ணதாசன் நூல்களும் வந்து ரொம்ப முக்கியமானது. அதையும் வந்து கண்டிப்பா இன்னொரு தடவை பார்த்து வச்சுக்கோங்க. முள்ளும் மலரும் உமாச்சந்திரன், உயிரோவியம் நாரண துரைக்கண்ணன் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. கல்லுக்குள் ஈரம் ராசு நல்ல பெருமாள், ஸ்ரீரங்கத்து தேவதைகள், கரையெல்லாம் செண்பகப்பூ, யவனிகா, ரத்தம் ஒரே நிறம் சுஜாதா, மெர்க்குரி பூக்கள், இரும்பு குதிரை, உடையார் பாலகுமாரன் அப்படிங்கிற வந்து எழுதியிருக்காங்க. மானுடம் வெல்லும் மகாநதி சந்தியா பிரபஞ்சன் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது நந்திவர்மன் காதலி, மதுரையாள் மங்கை, ஆலவாய் அழகன், ஜெகச்சிற்பியன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு. இன்னொரு தேசிய கீதம், கவிராசன் கதை, கள்ளிக்காட்டு இதிகாசம், தண்ணீர் தேசம், கருவாச்சி காவியம், வில்லோடு வா நிலவே, வைகறை மேகங்கள், திருத்தி எழுதிய தீர்ப்புகள், தமிழாற்றுப்படை இதெல்லாமே எழுதினது யாரு? கவிஞர் வைரமுத்து வந்து எழுதியிருக்காங்க. பால்வீதி, ஆலாபனை, சுட்டு விரல், நேயர் விருப்பம், பித்தன் இது எழுதினவர் வந்து அப்துல் ரகுமான். அடுத்தது கண்ணீர் பூக்கள், சோழ நிலா ஊர்வலம், மு மேத்தா, இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. கருப்பு மலர்கள், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள், கல்லறை தொட்டில், நா காமராசன், இதுவும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. கனவுகள் கற்பனைகள் காகிதங்கள், மீரா, அதாவது மீ ராஜேந்திரன் அப்படிங்கிறது வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், விநாயகர் நான்மணி மாலை, புதிய ஆத்திச்சூடி, ஸ்வர்ணகுமாரி இந்த நூல்கள் எல்லாத்தையும் படைத்தவர் பாரதியார். பாரதியாரோட மற்ற நூல்களையும் ஒரு தடவை நீங்க வந்து பார்த்துக்கோங்க.
கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார், தமிழ் இயக்கம், குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, எதிர்பாராத முத்தம், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், பாண்டியன் பரிசு, முதியோர் காதல், குறிஞ்சி திரட்டு, படித்த பெண்கள், இசையமுது, மணிமேகலை, வெண்பா, இளைஞர் இலக்கியம். இது எல்லாத்தையும் எழுதினவர் வந்து பாரதி தாசன். தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், உதட்டில் உதடு, சாவின் முத்தம், சுரதா. இது வந்து ரொம்ப முக்கியமானது, நமக்கு அடிக்கடி எக்ஸாம் கூட கேட்கக்கூடியது. ஊரும் பேரும் வந்து ராபி சேதுபிள்ளை. ராபி சேதுபிள்ளையோட மற்ற நூல்களையும் பார்த்துக்கோங்க. தேவியின் கீர்த்தனைகள், மலரும் மாலையும், மருமகள் வழி மான்மியம், ஆசிய ஜோதி, குழந்தை செல்வம், உமர் கயாம் பாடல்கள், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, கோவேறு கழுதைகள் இமயம், மலைக்கள்ளன், தமிழன் இதயம், சங்கொலி, அவனும் அவளும், என் கதை, கவிதாஞ்சலி, காந்தி அஞ்சலி, தமிழ் வேந்தன், அன்பு செய்த அற்புதம், நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார், முருகன் அல்லது அழகு, பெண்ணின் பெருமை, சீர்திருத்தம், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்தது யவனராணி, கடல்புறா, மலைவாசல், ராஜநிலம், ஜலதீபம், ராஜபேரிகை, சாண்டில்யன் அப்படிங்கிறவர் வந்து இந்த நூலை வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது காந்தார் சாலை, கொல்லிமலை செல்வி, பூவண்ணன் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. மதங்க சூளாமணி, யாழ் நூல், சுவாமி விபுலானந்தர் வந்து இந்த ரெண்டு நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. வியாசர் விருந்து, சக்கரவர்த்தி திருமகள், சபேஷன், இது எழுதினவர் வந்து ராஜாஜி. அவருடைய நூல்கள் வந்து ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. சக்கரவர்த்தி திருமகள் தான் அடிக்கடி நமக்கு கேட்டுட்டே இருந்தது. திருவந்தாதி, நம்பியாண்டார் நம்பி, எழிலோவியம், குழந்தை இலக்கியம், தமிழச்சி, தொடுவானம், வாணிதாசன் வந்து எழுதியிருக்காங்க. மலரும் உள்ளம், சிரிக்கும் பூக்கள், நேருவும் குழந்தைகளும், அழ வள்ளியப்பன். அடுத்தது கரமுண்டார் வீடு, தஞ்சை பிரகாஷ், காடு, பின்தொடரும் நிழலின் குரல், கன்னியாகுமரி, ஏழாவது உலகம், மண், விஷ்ணுபுரம், கொற்றவை, ஜெயமோகன் அப்படிங்கிற வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது வந்து நெடுங்குருதி, உபபாண்டவம், எஸ் ராமகிருஷ்ணன் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாரா பாரதி. இது எங்கள் கிழக்குங்கிறது முக்கியமான ஒண்ணு. புதிய விடியல்கள் ரெண்டு நூலுமே ரொம்ப முக்கியமான ஒண்ணு, நோட் பண்ணிக்கோங்க. பூத்தது மானுடம், புரட்சி முழக்கம், உரைவீச்சு, சாலை இளந்திரையன், இவங்களோட நூல் தான் இந்த நூல்கள் எல்லாமே. அடுத்தது வாழும் வள்ளுவம், பாரதியின் அறிவியல் பார்வை, வாசே குழந்தைசாமி. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே முக்கியமான, அதாவது அடிக்கடி நமக்கு வந்து எக்ஸாம்ல கேட்ட அந்த நூல்கள், அந்த நூல் ஆசிரியர்கள், இதைத்தான் வந்து நம்ம இந்த வீடியோல பார்த்துருக்கோம். ஸோ இது இல்லாம இன்னும் சில நூல்கள்லாம் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச புகழ்பெற்ற நூல்களையும் நூல் ஆசிரியர்களும் இன்னும் இதுல இருக்காங்க, விடுபட்டு போயிருக்காங்க அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம கல்வி பெட்டகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.